அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மூச்சு திணற விரைந்து ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக, பின்னர் குளம்பை அடித்து நெருப்பு பறக்கச் செய்பவற்றின் மீதும், பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும், மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீதும், அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான். அவன் அறிந்து கொள்ளவில்லையா? அவன் அறிந்து கொள்ளவில்லையா? மண்ணறைகளில் இருந்து அவற்றிலிருப்பவை எழுப்பப்படும் போது அவன் அறிந்து கொள்ளவில்லையா? மண்ணறைகளிலிருந்து அவற்றிலிருப்பவை எழுப்பப்படும் போது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது அவன் அறிந்து கொள்ளவில்லையா? மண்ணறைகளில் இருந்து அவற்றிலிருப்பவை எழுப்பப்படும் போது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது, நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கறிந்தவன்.